இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக பிளந்திருக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரும் நிலை பெற்று வாழ ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நாங்கள் இன்று பொது காலத்தின் ஆறாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். ஆறாவது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நம்பிக்கையின் மக்களாக மாற்றம் பெற்று பேறு பெற்றவர்களாக வாழ ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் பேறு பெற்றவர்களாக வாழ வேண்டும் என ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகிறார். இன்றைய நாளிலே முதலாவது வாசகத்திலே எரேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகத்திலே இவ்வாறாக சொல்லப்படுகின்றது: ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். மீண்டும் இரண்டாவது வாசகத்திலே கொரிந்தியர்களுக்கு முதலாவது திருமுகத்திலே 15ஆம் அதிகாரத்திலே 16வது திருவசனத்திலே தூய பவுல் அடிகளார் இவ்வாறு சொல்லுகின்றார்: கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பயனற்றது. பாருங்கள், நாங்கள் ஆண்டவரிலே நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நாங்கள் பேறு பெற்றவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். அதே போன்று கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் வாழும் போது கிறிஸ்துவில் முழுமையான நம்பிக்கை கொண்ட உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் பேறு பெற்றவர்களாக எங்களை உற்று நோக்குகின்றார். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து நற்செய்தியின் மூலமாக எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். பாருங்கள், இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே நம்பிக்கை குறைவான உள்ளங்களாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கிறிஸ்தவ பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அங்கே நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை வேரூன்றப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நம்பிக்கை நம்பிக்கை என்று சொல்லுகின்றோம். இயேசுவே நான் உம்மில் நம்பிக்கை வைக்கின்றேன் என்று சொல்லுகின்றோம். ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கின்றேன் என்று சொல்லுகின்றோம். ஆண்டவரே நான் உம்மில் நம்பிக்கை வைத்து உம்மை நான் அன்பு செய்கின்றேன் என்று சொல்லுகின்றோம். ஆனால் நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவரை நான் அனுபவிக்கின்றேனா என்று நான் கேட்கப் போனால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அனுபவிக்க வேண்டும். என்னுடைய நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையின் மூலம் ஆண்டவரை நான் அனுபவிக்க வேண்டும். என்னுடைய நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையின் மூலம் மற்றவர்களையும் இறை அனுபவத்திற்குள் நான் அவர்களை இட்டுச் செல்ல வேண்டும்.
இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வகையிலே புறக்கணிக்கப்படுகிறோம், ஒடுக்கப்படுகிறோம், ஒதுக்கப்படுகிறோம். இல்லாதது பொல்லாதது சொல்லி என்னுடைய வாழ்க்கை இழிவுபடுத்தப்படுகின்றது. போற்றி புகழப்பட வேண்டிய மனித வாழ்க்கைகள் எல்லாம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலைகளிலே நாங்கள் வாழுகின்ற பொழுது ஆண்டவரிலே முழுமையான நம்பிக்கை வைத்து எங்களுடைய வாழ்க்கை பயணமாகின்ற பொழுது தீயவை, எளியவை, கெட்டவை எல்லாமே எங்களுக்கு நன்மையாக மாறுகின்றது. இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே ஒரு மனிதர் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை நாங்கள் ஆண்டவர் மீது வைப்பதில்லை. ஒரு மனிதருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாங்கள் ஆண்டவருக்கு கொடுப்பதில்லை. ஒரு மனிதனை நாங்கள் எவ்வாறு நம்பி ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து வாழ்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் இறைவனை நம்பி இறைவனை அன்பு செய்து நாங்கள் வாழ்வதில்லை. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் திரும்ப வேண்டும், ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும். அப்பொழுது நாங்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும், ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும், இழிநிலையில் வாழ்ந்தாலும், தாழ்ந்தவர்களாக இருந்தாலும், எந்தெந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் ஆண்டவர் எங்களை அன்போடு வழிநடத்தி எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய ஒளியின் பாதையிலே வழிநடத்தி செல்பவராக இருக்கின்றார். நம்பிக்கை கொள்ளுவோம். ஆண்டவரிலே நிலையான, அசையாத, உறுதியான நம்பிக்கை கொண்ட மக்களாக நாங்கள் வாழுவோம். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவரோடு பயணமாகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை சிறக்கின்றது, எங்களுடைய வாழ்க்கை மலர்கின்றது, எங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாகின்றது, எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுகின்றது, எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரால் வழிநடத்தப்படுகின்றது, எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருடைய பாதையிலே வழிநடத்தப்பட்டு ஆண்டவருக்கு ஏற்புடைய வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெறுகின்றது. இன்றைய காலகட்டம் ஆண்டவருடைய நம்பிக்கையிலிருந்து எங்களை சற்று ஒதுக்கி வைக்கின்ற காலமாக இருக்கின்றது. ஏன்? நாங்கள் ஆண்டவருக்கு ஏற்காத காரியங்களிலும், ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களிலும், ஆண்டவருக்கு ஈடுபாடு இல்லாத செயற்பாடுகளிலும் நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் உண்மையாகவே ஆண்டவரில் முழுமையான விசுவாசம் கொள்ளுகின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவரை அன்பு செய்யும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றப்படுகின்றோம். ஆண்டவரை நாங்கள் முழுமையாக அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவரை நம்பும் உள்ளங்களாக, ஆண்டவரை விசுவாசம் கொள்ளுகின்ற உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம்.
இவ்வாறான மாற்றத்தோடு நாங்கள் ஆண்டவருடைய வழியிலே செல்லுகின்ற பொழுது ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கிறிஸ்தவளாக வாழுவதற்கு தகுதியுடையவர்களாக நானும் நீங்களும் மாற்றப்படுகின்றோம். ஆகவேதான் நானும் நீங்களும் இறைவனுடைய சுவிகார பிள்ளைகள், இறைவனுடைய உரிமை பிள்ளைகள். ஆண்டவரோடு பயணிக்கவும், ஆண்டவரோடு வழிநடக்கவும், எங்களோடு வாழ்பவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே அழைத்துச் செல்லவும் வழிநடத்திச் செல்லவும் நாங்கள் எங்களை நாங்கள் மாற்றி வாழ வேண்டும். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு, இறை அன்பு நிறைந்த வாழ்க்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர்ந்து இறைவனோடு ஒன்றுபட்ட உள்ளங்களாக வாழ இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகவும் அன்னை மரியின் அன்பு பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கை நிறைந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.